Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேற்று காலை பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு பரபரப்பு நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருந்தது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சாரோட வீட்டில் ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துருந்தது. ஸோ அதை அடுத்து தேனாம்பேட்டை போலீஸார் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வெடிகுண்டு நிபுணர்லாம் கூட்டிட்டு வந்து ரஜினி சார் வீட்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவர் வீட்டை அப்படியே கம்ப்ளீட்டாக அந்த தரவாக செக்அப் பண்ணி பார்த்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் மட்டும் தான் தெரிஞ்சுது அது வந்து ஒரு புரளி தான். ஜஸ்ட் அந்த ஒரு இமெயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரோ ஒரு தீய சக்தி பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட வீட்டுக்கு அந்த மிரட்டலை விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் மட்டும் அதை பார்க்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ஜஸ்ட் வந்து ஒரு வதந்தி தான் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் தான் ஃபேன்ஸை கொஞ்சம் நிம்மதி பெருமிச்சு விட்டுருந்தாங்க. இது யார் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விதங்களில் பேசினாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து கடந்து போய்கிட்டே இருக்கும். இதெல்லாம் உட்காந்து பேசுகிற ஆளுக்கெல்லாம் பெரிய இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் இல்லை. இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் வயிற்றுச்சல்ல அப்பப்போ இந்த மாதிரி ஒரு பொருளை கிளப்பி விடுறது தான். இதெல்லாம் சகஜம்தான். அடுத்தது மூன்றாவது முறையாக நெல்சன் அவர்கள் ரஜினி சார் கூட இணைந்து ஒரு படம் பண்ண போகிறாருங்க. ரீயூனைட் ஆக போகிறாங்க ரெண்டு பேரும். இந்த ஒரு பயங்கரமான ஒரு காம்போ எல்லாருமே எதிர்பார்த்துன படம் ஜெயிலர் செகண்ட் பார்ட். இந்த பாகம் முடிஞ்சதுக்கப்புறம்ட்டா மீண்டும் ஒரு கூட்டணி ரஜினி சார் கூட அவர் வந்து அந்த படம் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங்கில் இருக்கும்போது நெல்சன் அவர்கள் ரஜினி சாருக்கு ஒரு வேற ஒரு கதை, ஜெயிலருடைய தொடர்ச்சி கிடையாது, அதோட சீக்குவல் கிடையாது, டோட்டலாக வேற ஒரு கதையை ஒன்று சொல்லியிருக்காரு. அந்த கதையை ரஜினி சாருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தவே கண்டிப்பாக நம்ம இதை பண்ணலாம், ஆனால் கொஞ்சம் நடுவில் ஒரு படம் நான் பண்ணிட்டு வரணும், பண்ணி முடிச்சிட்ட பிறகு நம்ம மீண்டும் இந்த படம் பண்ணலாம் அப்படின்ற மாரி ஓகே சொல்லியிருக்காராம். இருந்தாலும் ஃபுல் நரேட்டர் ஸ்கிரிப்ட் வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாரி ரஜினி சார் க்ரீன் சிக்னல் கொடுத்துருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. நெல்சனும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாராம். ரஜினி சார் இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட் முடிச்சுட்டு கமலஹாசன் கூட வந்து இணைந்து ஒரு படம் பண்ண போகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த படம் கன்ஃபார்ம் ஆகுது. டேரக்டர் யாருன்றது தான் கேள்வி. அதை ரஜினி சார் ஏர்போர்ட்டில் ஒரு தாட்டி பேசிட்டார். ஸோ ரஜினி சாரும் கமல் சாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. அடுத்தது ரஜினி சாரோட படம் அதுதான். அது முடிச்சுட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா நெல்சன் கூட ரஜினி சார் கூட்டணி போட போகிறார். அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து ரெண்டு படங்கள் நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதே போல் நெல்சன் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் செகண்ட் பார்ட் முடிச்சுட்டு தெலுங்கு ஹீரோ வச்சு ஒரு படம், தெலுங்குல ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற மாரி அவர் வந்து கமிட் ஆகிருக்கிறான். அந்த படம் முடிச்சுட்டு வரதுக்கும் ரஜினி சார் இந்த படம் முடிச்சுட்டு வரதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த கூட்டணி கண்டிப்பாக அமையும் அப்படின்றது தான் லேட்டஸ்ட்டான தகவல் ஃப்ரெண்ட்ஸ்.